ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சீ. ஜெ. சுபரஞ்ஜனி. எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜி. பி. பப்ளிக் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் எழுபதாம் அதிகாரமான மன்னரை சேர்ந்தொழுகல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து திருக்குறளை சொல்லப் போகிறேன். அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். மன்னர் விழைய விழையாமை மன்னரான் மன்னிய ஆக்கம் தரும். போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. செவிச்சொல்லும் சேர்ந்து நகையும் அவித்தொழுகல் ஆன்ற பெரியாரகத்து. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்று அப்பொருளை விட்டக்கால் கேட்க மறை. குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டுப வேட்பச் சொலல். வேட்பட சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். இளையர் இனமுறையர் என்று இகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். கொளப்பட்டேம் என்று எண்ணிக் கொல்லாத செய்யார் துளக்குற்ற காட்சி அவர். பழையம் எனக் கருதிப் பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். ஓம் சக்தி. நன்றி.